நேரத்தில் பானுகோபன் மயங்கி விழுந்த பூத வீரர்களின் மீது பல்லாயிரக்கணக்கான கணைகளை விடுத்துத் துளைத்தான். பானுகோபன் மோகனாஸ்திரத்தை விடுத்ததை தான் இருந்த இடத்திலிருந்தே அறிந்த கந்தவேள் அங்கிருந்தபடியே ஒரு மோகன அஸ்திரத்தை படைத்து விடுத்தார். அது பானுகோபன் விடுத்த மோகனாஸ்திரத்தை வலுவிழக்கச் செய்தது. பானுகோபன் விடுத்த மோகனாஸ்திரம் அவனிடமே திரும்பி வந்துவிட்டது. வீரவாகு பாசுபத அஸ்திரத்தை விடுக்க எண்ணினார். அதனை அறிந்தான் பானுகோபன். பாசுபதாஸ்திரம் தன்னை கொன்றுவிடும் என்பதை அறிந்திருந்த பானுகோபன் ஒரு மாய மந்திரத்தை உச்சரித்து வானில் மறைந்து விட்டான். அசுரப்படைகள் கலங்கி புறமுதுகிட்டு ஓடின. வானில் மறைந்த பானுகோபன் தன் நகரத்திற்கு திரும்பினான். பாசுபத அஸ்திரத்துக்கு அஞ்சி ஓடி வந்த பானுகோபன் சுற்றமாக கருதப்பட்ட அமைச்சர்களுடன் கலந்து பேச விரும்பவில்லை. போர்க்கலையில் சிறந்த படைத்தலைவர்களுடனும் பேச.